பெண்களே நீங்களும் ஆகலாம் தீர்க்கதரிசி. எப்படின்னு சொல்லவா? வாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோவை இதுக்கப்புறம் மிக மிக குறிப்பாக அன்பு தாய்மார்கள், சகோதரிமார்கள் என்ன பண்ணுங்க, முழுசா பாருங்க. ஆண்கள் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதாவது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க தாய்மார்கள் ஒவ்வொருத்தருக்குமே, சகோதரிமார்கள், அக்காமார்கள், தங்கச்சிமார்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக ஏதாவது ஒன்று செய்யணும், வைராக்கியம் இருக்கும், ஊழியம். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் திருச்சபைகளுக்கு போவீங்க, சண்டே கிளாஸ் எடுப்பீங்க, விபிஎஸ் எடுப்பீங்க, பெண்கள் ஐக்கியத்தில் நீங்கள் தலைவியாக இருப்பீங்க, சுவிசேஷம் சொல்லுவீங்க, பிரசங்கம் சொல்லுவீங்க. Okay fine. இப்போ அது போக திருச்சபையை பெருக்கிறதும் என்னது, குப்பையை அள்ளி போடுறதும் அதுவும் ஒரு ஊழியம்தான். அப்போ இதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்காதவங்க எல்லாருமே சண்டே கிளாஸ் டீச்சர் ஆயிட முடியுமா? எல்லாருமே வந்து சின்ன பிள்ளைகளோ இல்லை பெண்களுக்கு உட்காந்து சுவிசேஷம் சொல்ல முடியுமா? நீங்க ஆடியன்ஸா இருப்பீங்க, யாரோ ஒருத்தர் பிரசங்கம் பண்ணுவாங்க, அந்த பிரசங்கத்தை கேட்கக்கூடிய இடத்துல தான் நீங்க இருப்பீங்க. ஆனா நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நான் ஆடியன்ஸ் கிடையாது. பெண்களாகிய நான் வந்து யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், என் மூலமா அப்படின்ற மாதிரி நினைக்கிற என் அருமை தாய்மார்கள், சகோதரிமார்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, 5 பைசா செலவு இல்லாம வெறும் டிராவலிங் மட்டும்தான் உங்களுக்கு செலவு. என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. இங்க வந்தீங்கன்னா பிரசவ வார்டு, பிரசவம் உங்க மாவட்டத்துல உங்க ஊருக்குள்ள கட்டாயம் ஒரு சுகாதார மையம் இருக்கும். அந்த சுகாதார மையத்துல அட்டை போட்டிருப்பாங்க. யார் யாரெல்லாம் எத்தனை பேர், ஒரு ரொம்ப அதிகமா இருக்க மாட்டாங்க, ஒரு 10 பெண்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, குழந்தை பிறக்கிறதுக்கு அட்டை போட்டிருப்பாங்க. கவர்மெண்ட்ல பைசா கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்காகவும் ப்ளஸ் ட்ரீட்மெண்ட்டுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்கள எத்தனை பேருக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு கேளுங்க, எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு கேளுங்க. ஆஹா, இவ்வளோ தூரத்துக்கு சொன்னா ஐயோன்னு வேண்டாம், அது கூட வேண்டாங்க. மகப்பேறு மருத்துவமனை உங்க ஊருக்குள்ள இருக்கிற, உங்க சிட்டியா இருக்கட்டும் கிராமமா இருக்கட்டும், அங்க இருக்கிற மகப்பேறு மருத்துவமனைக்குள்ள போங்க. போனீங்கன்னாவே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, குழந்தையோட படுத்திருப்பாங்க. ஓகே ஃபைன், சந்தோஷம். ஆனா மகப்பேறு மருத்துவமனையில பிரசவ வார்டுக்குள்ள தனியா என்ன பண்ணுவாங்க, பல தங்கச்சிமார்கள் அழுகை கண்ணீரோட படுத்திருப்பாங்க. அவங்க பக்கத்துல குழந்தை இருக்காது. என்ன காரணம்?
ஒன்று, குழந்தை பிறந்து இறந்துருக்கும், அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆப்ரேஷன் தையல் எல்லாம் பிரித்து அதை புண்ணு ஆறுறதுக்காக பிரசவ வார்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இன்னொன்று, குறை மாசத்துல பிறந்த குழந்தைங்க. ஒரு சில குழந்தைங்க வந்து 7 மாதம் 6 மாதம் அப்பமே என்ன ஆயிரும் தெரியும் இல்லையா? அந்த மாதிரி தாய்மார்கள், அந்த மாதிரி தங்கச்சிமார்கள் என்ன பண்ணுவாங்க, அழுகை கண்ணீரோட, அதாவது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க வீட்டில் என் பையனோ என் பொண்ணோ உங்க பையனோ பொண்ணோ நல்லா வளர்ந்துட்டாங்க, நம்மளை விட்டு பிரிஞ்சு போய் என்ன பண்றாங்க, நம்ம ஊருக்குள்ள இருக்கிற காலேஜ் ஓகே நல்லா இல்லப்பா, வெளிநாட்டில் படிக்க அனுப்புகிறோம், இல்லை வெளி மாநிலத்துக்கு அனுப்புகிறோம், பக்கத்து ஊருக்கு அனுப்புகிறோம், எவ்வளோ வேதனைப்படுறோம் நம்ம பிள்ளைய பிரிஞ்சிருக்குமேன்ட்டு. ஆனால் அதோட கொடுமையானது பிரசவ வலி. பிரசவ வலி கஷ்டம், உலகத்திலேயே அதிகமான பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பெயின். இம்பிட்டுக்கான இடத்துல இவ்வளோ பெரிய மண்டையோட என்ன ஆகுது, ஒரு உருவம் வெளியே வருது. அப்போ வந்து அது வலி அதிகமாக இருக்கும். அது கூட என்ன ஆகும்னா, லபக்குன்னு குழந்தை வந்து வெளியே வந்து விழுந்துரும், இல்லை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடுறாங்க, அந்த புண்ணு காயம். அந்த குழந்தைய கையில தூக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த வலி காணாம போயிடும். அது ஆம்பளை புள்ளையோ பொம்பளை புள்ளையோ எடுத்து அந்த தாய் கையில கொடுக்கும்போது தான் பட்ட பிரசவ வலி, வயித்தை கிழிச்சு ஆப்ரேஷன் பண்ணி 20-30 தையல் புஷ்பானமாயிரும். என்னல வலி, என் கையில என் புள்ள வந்துருச்சு. ஆனா இந்த குறை மாசத்துல பிறந்த புள்ளையில என்ன பண்ணுவாங்க, செயற்கையா உருவாக்கப்பட்ட அந்த பெட்டியில வைக்கிறதுக்கு கொண்டு போயிடுவாங்க. அங்க லைட்டிங்லாம் வச்சு தாயோட கருவறையில இருக்கும் பொழுது என்ன மாதிரி ஒரு அட்மாஸ்பியர்ல அந்த குழந்தைங்க இருந்தாங்களோ அந்த 10 மாசமோ இல்ல 9 மாசமோ இல்ல 1 மாசமோ இல்ல 2 மாசம் வரை அந்த குழந்தைங்களை என்ன பண்ணுவாங்க, கருவறை செட்டப்ல ஒரு செயற்கையான ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அது வரை இந்த பெண்கள் அவங்க மரண வேதனை, பிரசவ வலியில அங்க ஒண்ணு இல்லை, தான் பெத்த புள்ளைய கையில தூக்க முடியாம, தான் பெத்த புள்ளைக்கு தன்னோட மார்பை அணைச்சி பால் கொடுக்க முடியாம, அந்த பால் மார்புல கெட்டி அதை தான் பெத்த பிள்ளைக்கு கொடுக்க முடியாம, அப்படியே பிதுக்கி கொடுத்தாலும் தாய்ப்பால் அந்த பிள்ளைக்கு என்ன பண்ண முடியாது, சொட்டு மருந்து மாதிரி ஊத்தணும். அந்த புள்ளைய கையில எடுத்து கொஞ்ச முடியாது. அந்த புள்ள மோஷன் போச்சுன்னா அதை அந்த ஒரு தாயால என்ன பண்ண முடியாது. யாரோ ஒருத்தர் அந்த பிள்ளைக்கு பணிவிடை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த தாய்கிட்ட இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் போய் ஒரு ஆடியன்ஸ் மாதிரி போய் பார்க்குற மாதிரி தான் அந்த புள்ள, அந்த பெத்தவங்களும் என்ன பண்ணணும், தாய் அந்த புள்ளைய போய் பார்க்கணும். நரக வேதனை, கொடுமை, அதை ஃபீல் பண்ணி பாருங்க. நீங்க அந்த தாயா இருந்து யோசித்து பாருங்க அந்த வலி வேதனை. நான் ஒரு தடவை இதே ஹாஸ்பிட்டல் தான், போரூர். இப்போ நான் எங்க இருக்கேன்னா போரூர்ல மகப்பேறு மருத்துவமனை அது இருக்கு இல்லையா, பின்னாடி இருக்கு பாருங்க, இந்த பின்னாடி இருக்கா அந்த இதுல சண்முகா தேவின்ட்டு ஒரு தங்கச்சி, பிரசவ வார்டுக்குள்ள ஆண்களை வந்து விட மாட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு தடவை என்ன பண்ணோம், பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க அட்டெண்டர் இருப்பாங்கல்ல, அட்டெண்டரெல்லாம் வெளியே வர வச்சு சாப்பாடு கொடுத்தோம் இதே இடத்துல வச்சு தான். அப்போ நாங்கள் வந்த அன்னைக்கு ஒரு திருவண்ணாமலையிலேருந்து ஒரு ஃபேமிலி, அவங்க குழந்தை பிறந்திருக்கு சென்னையில், இப்போ நான் இருக்க சென்னை போரூரில். அப்போ அவங்க குடும்பமாக வந்திருந்தாங்க. நாங்கள் சாப்பாடு கொடுக்க வந்தோம். வந்த உடனே அவங்க என்ன பண்ணாங்க, எப்பா எங்கள் சாமி பார்த்து என்ன பண்ணாங்க, உங்களை அனுப்பிச்சிருக்காங்கயான்னு சொல்லி அந்த குடும்பம் அந்த திருவண்ணாமலையிலேருந்து பார்க்க வந்த அவங்க நல்லா சாப்பிட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்படியே உள்ளே போய் அன்னைக்கு நான் அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை ஓபி கிடையாது, அவுட் பேஷண்ட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. நான் உள்ளே போயிட்டேன். உள்ளே போனால் ஒரு தங்கச்சி, ஒரு சகோதரி மார்புல அப்படியே என்ன ஆகுது, தாய்ப்பால் வடியுது. அந்த அவங்க போட்டிருக்க பிளவுஸு ஃபுல்லாக தாய்ப்பால் ஈரம் சொட்டு சொட்டா என்ன ஆகுது, அப்படியே அவங்கள அறியாம அதை அந்த குழந்தை குடிக்கணும். அந்த குழந்தை செயற்கையாக உருவாக்கப்பட்ட அந்த அந்த சகோதரி கண்ணுல அப்படி ஒரு வலியை என்ன பண்ணேன், உணர்ந்தேன். என்ன பண்ணேன், ஒண்ணுமே இல்லை. போய் அம்மா கவலைப்படாதீங்க அம்மா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாங்க, உங்க புள்ளைய உங்க மார்புல உங்க புள்ள வந்து பால் குடிக்கும். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவார், உங்க மார்புல உங்க புள்ள பால் குடிக்கும்மா. இது தீர்க்க தரிசனமா, கிறிஸ்தவத்துல சொல்ற மாதிரி உடான்சி தீர்க்க தரிசனமா இருக்கலாம். அந்த இடத்துல நான் வந்து போலியான ஒரு தீர்க்க தரிசனமே சொல்லியிருக்கலாம். ஆனா அந்த அந்த போலியா சொன்னனோ இல்லை என் மனதார சொன்னனோ அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு ஆறுதல். வேற நீங்க அவங்களுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
தேவையில்லை. குறை மாசத்துல பிறந்த புள்ள அவங்க அப்பா கட்டாயம் ஏதோ ஒரு கூலி வேலையோ ஏதோ ஒரு வேலை செய்வார், இல்லை ஏதோ ஒரு நல்ல வருமானம் வரதான் செய்யும். இல்லை அந்த பிள்ளைக்கு நீங்கள் என்னத்தை வாங்கி கொடுப்பீங்க? தாய்ப்பாலே குடிக்க முடியல. 7 மாசத்துல பிறந்த பிள்ளைக்கு போய் ஊட்டச்சத்து பூஸ்ட் போன்விட்டாவை வாங்கி கொடுக்க முடியும்? அப்போ அவங்களுக்கு தேவை என்னது? ஒரு ஆறுதலான 2 வார்த்தை. அந்த ஆறுதலான 2 வார்த்தை தான் ஜெபம், வேற ஒன்றும் கிடையாது. இன்னொன்று நல்லா பாருங்க, இப்போ ஒரு 9 மாசம் 10 மாசத்துல பிறக்கிற பிள்ளைகளு, அது பிறக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் மஞ்சக்காமாலன்னு என்ன பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கே தாய்மார்களால் குடும்பத்தினரால் பொறுக்க முடியாது. அந்த புள்ள திரும்ப எப்படியும் அது உயிரோட வந்துடும் தெரியும். மஞ்சக்காமாலைக்கு ஒரு ஊசி போட போறோமா, 2 நாள் என்ன பண்றோம், இன்குபேட்டர்ல வைக்கிறோன்னு கொண்டு போவாங்க. ஆனா இந்த 7 மாசம் 8 மாசத்துல 6 மாசத்துல பிறக்கிற பிள்ளைகளு, அந்த பிள்ளைகள் உயிரோட வருமா வராதா? திரும்ப வந்து நம்ம மார்புல வந்து பால் குடிக்குமா? எவ்வளோ வேதனை பார்த்தீங்களா? அப்போ அதை நீங்க என்ன பண்ணலாம் தாய்மார்கள், ஒன்றும் இல்லை, நீங்க பைபிளெல்லாம் எடுத்துட்டு போகணும்னு கூட அவசியம் இல்லை, சும்மா போங்க. இப்போ நான் சொன்னேனே, அந்த சகோதரி மார்புலெல்லாம் தாய்ப்பால் வடிஞ்சு அவங்க கையை என்னால் பிடிக்க முடியாது, நீங்க பிடிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க சகோதரிகள் நீங்க என்ன பண்ணலாம், அவங்க கையை பிடிச்சி ஜெபம்ன்றது ஒண்ணுமே இல்லைங்க, கண்ணை திறந்துக்கிட்டு என்ன பண்ணுங்க, கவலைப்படாதீங்கம்மா, ஏசப்பா வந்து என்ன பண்ணுவாங்க, உன் மார்புல உன் குழந்தை பால் குடிக்குமா. நீங்க ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு வாங்க, நீங்க ஒரு தீர்க்கதரிசி. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க தாய்மார்கள், என் அருமை அக்காமார்கள், தங்கச்சிமார்கள், நீங்க ஒரு தீர்க்கதரிசி. அங்க போய் நின்னுகிட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என் ஆண்டவர் இந்த மகளுக்கு 7 மாதத்தில் பிறந்த குழந்தையை நீர், இப்படிலாம் ஜெபம் பண்ண தேவையில்லை. ஆறுதலா 2 வார்த்தை கையை பிடிச்சி என்ன பண்ணுங்க, செலவே கிடையாது. நீங்க வந்துட்டு போற செலவு தான். உங்க வீட்டுக்காரரை அப்படியே போகும்போது என்ன பண்ணுங்க, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இப்பதான் எல்லா பெண்களும் தான் ஸ்கூட்டி வச்சிருக்கீங்களா, ஆண்கள் கிட்ட பைக் இருக்கிறதோட பெண்கள் கிட்ட ஸ்கூட்டில என்ன பண்ணுங்க, கார் வச்சிருக்க எத்தனையோ பெண்கள் இருக்கீங்க. இல்ல உங்க வீட்டுக்காரை கொண்டு வந்து விட சொல்லுங்க. இல்ல சிட்டிகள்ல இருந்தீங்கன்னா ரெட்டு ரேபிட்டோன்னு இருக்கு, பெண்களே ஓட்டி கொண்டு வந்து என்ன பண்றாங்க, சும்மா ஒரு அதிகமா நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. இப்போ எக்மோர் பேபி ஹாஸ்பிட்டல் அங்கெல்லாம் போனீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அதுல யாராவது ஒருத்தர் 2 பேர் அப்படின்னாலும் குறை மாசத்துல பிறந்தவங்க கம்மியா தான் இருப்பாங்க. குறை மாசத்துல பிறந்த தாய்மார்கள் பெத்தெடுத்தவங்க அவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன ஒரு ஆறுதலான ஒரு ஜெபம். வேற இதை நீங்க என்ன பண்ணலாம், ஈஸியா பண்ணலாம்.
பண்ணுவீங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க யாராவது ஒரு அம்மாமார்களோட, என் சகோதரிகளோட, என் அக்கா தங்கச்சிகளோட சார்லஸ் ஆகிய என்னோட வாய் மூலமாக பேசியிருப்பாங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். நன்றி. இந்த இடத்துல வச்சு தாங்க அந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் என்ன பண்ணோம், அந்த திருவண்ணாமலையிலேருந்து வந்த அந்த குழந்தைய பார்க்க வந்த குடும்பத்துக்கு சாப்பாடு கொடுத்தோம். என்ன போட்டிருக்கு? இலவச டயாபிட்டிஸ் மையம், சென்னை பெருநகர மாநகராட்சி நகர்ப்புற சமுதாய நல மருத்துவமனை, பொது மருத்துவம், குடும்ப நலம், மகப்பேறு மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம். ஓகே. அம்மா சாப்பாடு எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குங்களா?
அப்படியே பேட்டி போடுங்க.
நன்றிம்மா. ஓகே, பாய். வாரோம்.
பிரமாதமான சாப்பாடு, என்னதான் அருமையான சாப்பாடு, திருப்தியாக இருக்குது சாப்பிட. அப்புறம் நல்ல சாப்பாடு சார் வாங்கி கொடுத்து திருப்தியாகுது. 25 பேர் மேலே நல்லா சாப்பிட்டோம்.
அதாவது சென்னையில் வந்து யதார்த்தமாக என்ன பண்ணோம்,
சென்னையில் யதார்த்தமாக அந்த டைமுக்கு நாங்கள் போகலாம் ஹோட்டலுன்னா அந்த ஆட்டோ நிறுத்திட்டு வா சாப்பிடுங்க வான்னு கொடுத்தா போல நல்லா ரொம்ப திருப்தியான சாப்பாடு.
ஒரு முகப்பேர், அதாவது மகப்பேறு மருத்துவமனையில் என்ன பண்ணுறோம் இருக்கோம், குழந்தை பிறக்கிற ஹாஸ்பிட்டலில்.
வடை முருகன் சின்ன பொருள் ராஜஸ்ரீ பையன் பேரன் பேரன் பிறந்திருக்கு, தலை பேரசும் பேரன் பிறந்து.
ஆமாம், இன்னைக்கு அண்ணனுக்கு வந்து பேரம் பிறந்திருக்கு. பேரம் பிறந்ததோட வடை பாயாசத்தோட சாப்பாடு ஆகிப்போச்சு.
ஆமாம், சரியான சாப்பாடு நல்லா வருது.
நன்றிண்ணா. இன்னைக்கு சண்டே லஞ்சு எங்கே கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸ் மூலமாக இங்கே சென்னையில் போரூரில் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அங்கே வந்து என்ன பண்ணியிருக்கோம், கொடுக்க வந்திருக்கோம். கொடுத்த பிறகு அது தட்டு ஹாஸ்பிட்டலில் தானே கொடுக்குறோம், எப்படி நீங்கள் வச்சிருப்பீங்களேன்னு வந்துட்டோம். இல்லைன்னா ஒரு
ஊர்ல இருந்து வந்துக்கிறாங்க எல்லாம் பார்க்கறதுக்காக.
ஆ சரி சரி.
இல்லை, ரெண்டு பேர் தான் இருக்கு. வந்தாங்க.
குழந்தை பிறந்து பார்க்குறதுக்கா?
ஆமாம்,
எந்த ஊரு?
ஆமாம், திண்டிவனம் பக்கம்.
சரி, உள்ள போய் எப்படி குரல் கொடுத்துட்டு வரீங்களா?
கொடுங்க, போகிறோம் இப்போ எனக்கு கொடுத்தது சாப்பிடுவோம்.
ஆமாம். சரி, உள்ள போய். ஆமாம், வடையும் எடுத்து கொடு. ஆட்டோக்காரனுக்கு அண்ணா இதில் உட்காந்துடுறீங்களா? இல்லை ஆட்டோக்குள்ள உட்காந்துடுறீங்களா? சுடுமே இங்க. அது செம.
அப்படி உக்காந்து இங்க சுடுது, அங்க சுடல.
அவர்
ஆனா அப்படி உக்காந்துக்கினா பரவாயில்ல.
போகிறது வந்து லேபர் வார்டு. லேபர் தானே, குழந்தைக்கு என்ன சொல்லுவாங்க, குழந்தை பிறக்கிறது. காய்ச்சல் வார்டுக்குள்ள யாரும் இல்லையா? காய்ச்சல் வார்டு.
செருப்பு எங்க விட்டேன்? ஃபார்மசி. இன்னைக்கு சண்டேன்ட்டோன்னு காலியாக கிடக்கு.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.